அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடு, புது வீடு கட்ட முடியாமல் இருப்பவர்கள், நிலம் வாங்க முடியாமல் இருப்பவர்கள், இவங்களுக்காக ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரம். அந்த எளிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம் வீட்டில் ஒரு பித்தாளை தட்டு எடுத்துக்குங்க. அந்த தட்டை எடுத்ததுக்கப்புறம் ஒரு 6 வெத்தலை, 6 வெத்தலை, அந்த 6 வெத்தலையை எடுத்து அதுக்கப்புறம் புதுசாக ஒரு விளக்கு, மண் விளக்கு பாருங்கள், இது மாதிரி ஒரு புதுமையான ஒரு விளக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், இல்லைன்னா சந்தனத்தால் பொட்டு வச்சுக்கோங்க, குங்குமத்தால் பொட்டு வைங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இந்த பித்தாளை தட்டு, அதுக்கு ஒரு 6 இடத்துல பொட்டு வைங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த விளக்கை சுற்றியும் ஒரு முதல்ல 6 வெத்தலை, அந்த 6 வெத்தலைக்கு மேலே ஒரு விளக்கு, அந்த விளக்குக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா விளக்கு சுற்றியும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிங்க. தினமும் பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை அப்படின்னா திங்கள் கிழமைனா சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஓரை, புதன்கிழமைனா புதன் ஓரை, அதே வியாழக்கிழமைனா குரு ஓரை, வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிர ஓரை, அதே சனிக்கிழமை அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி ஓரை, அதுவே ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய ஓரை. இது வந்து வாரத்தில் அந்தந்த நாள் வரும்போது அந்தந்த நாளுடைய ஓரைகள் வந்துடும். அப்படி இருக்கும்போது நம்ம வீட்லேயே கோயில் குளம் அப்படிலாம் போக தேவையில்லை. நம்ம வீட்லேயே ஏதாச்சும் ஒரு நாள் முடிவு பண்ணிக்க, அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய நாட்களாக தேர்ந்தெடுத்துங்க. தேர்ந்தெடுத்து உங்களுக்கு என்ன திசை ஓடுது அந்த திசைக்கான நாளை எடுத்துக்குங்க. இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திர நாட்களை எடுத்துக்குங்க. தொடர்ந்து ஒரு 48 வாரம் வெத்தலை விளக்கு அப்படிங்கிறத போட்டிங்க அப்படின்னா வெத்தலை அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அப்போ தொடர்ந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு பண்ணுங்க, ஆனால் தொடர்ந்து இந்த விளக்கை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இதையெல்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் போது முழுமையான உங்களுக்கு அந்த பலன் கொடுக்கும், முழுமையான பலன் தரும். அதனால் பாருங்கள், தீபத்தை ஏற்றி வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை பாருங்கள், தட்டு, பித்தாளை தட்டு தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், விளக்கெல்லாம் தெரியுதா? எரியுறது தெரியுதுங்களா? அதனால் இது மாதிரி விளக்க ஏற்றி வச்சுக்கங்க. பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி அந்த வெத்தலையை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அடிப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது தெற்கு பக்கம் பார்த்த மாதிரியும் இந்த நுனி வடக்க பார்த்த மாதிரியும் அதே போல் தான் அந்த விளக்கையும் வைக்கணும். அந்த எரியிற பகுதி வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியான நிலைகளை வச்சு நீங்கள் 48 நாள் உங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறத சொல்லி விளக்கு ஏற்றுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய என்ன காரியமாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் வெற்றி அடையும். உறுதியோடு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு பிரசன்னம் அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தரோம். செவ்வாய் வெள்ளினா கொல்லிமலையில் சந்திக்கலாம், தினசரி ராசிபுரத்தில் சந்திக்கலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 84 89 17 32 28. இந்த பதிவை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நீங்கள் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெற வேண்டும். அதனால் இந்த பதிவை அதிக பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய கஷ்டத்தில் இருக்கக்கூடிய, வீடு வாசல் வாங்க முடியாத இருப்பவர்கள், வீடு கட்ட முடியாமல் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த பதிவை காட்டுங்க. உங்களுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரம் நல்ல முறையில் வெற்றிகரமாக ஆயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய நவகிரக கருப்புசாமிக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபா முடிஞ்சு வச்சு இந்த இடத்துல ஒரு கெடா வெட்டுறேன், ஒரு ஆலயமணி வைக்கிறேன், இந்த கோயில் கட்டுமான படிக்கு ஏதாச்சும் உதவி செய்கிறேன் அப்படிங்கிறத பரிபூர்ணமாக ஏற்று அதை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த வேலையை செய்யுங்க. இந்த பதிவை கொடுத்த நவகிரக கருப்புசாமிக்கு நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பூஜைகளை செய்யும் போது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நேரத்து விரதமாக இருங்க. அதுக்கு மேலே முடியல அப்படின்னா சாப்பிட்ருங்க. அதே மாதிரி இதுக்கு நெய்வேத்தியம் அப்படிங்கும்போது தேன் படைக்கலாம், பாயாசம் படைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெனை மாவில் தேன் ஊற்றி படைக்கலாம். இல்லை டைமண்ட் கல்குண்டு, இல்லை பச்சரிசியில் கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை கலந்து வச்சுட்டு அதை வந்து எறும்புங்களுக்கு தீனியாக போடலாம். இது மாதிரி செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உறுதியாக நிலம் வாங்க முடியாதவர்கள் வாங்கிடுவீங்க. நிலம் வீடு கட்ட முடியாமல் இருப்பவர்கள் உறுதியாக கட்டிடுவீங்க. 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க. பெண்கள் வீட்டுக்கு தூரமாகக்கூடிய நாட்கள் அப்படின்னா கூட உங்கள் கணவரை ஏற்ற சொல்லுங்கள். ஆனால் ஆரம்பிக்கும் போது வளர்பிறையில் மட்டும் ஆரம்பிங்க, நல்லது நடக்கும். நன்றி, மகிழ்ச்சி. காற்றடிக்குது, அதனாலங்கய்யா.